குடியாத்தம் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இருபத்தி நான்காவது மாநாடு நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் இந்திய கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கட்சியின் இருபத்தி நான்காவது மாநாடு குடியாத்தம் பழமநீர் சாலையில் உள்ள திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. தாலுகா குழு உறுப்பினர்கள் குமாரி சண்முகம் சரவணன் ஆகியோர் தலைமை தாங்கினர். இதில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் காத்தவராயன், சாமிநாதன் ஆகியோர் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். இதனைத் தொடர்ந்து மாநாட்டில் பத்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. குடியாத்தம் மோர்தானா அணையை சுற்றுலா தலமாக்க வேண்டும், வனவிலங்கு தொல்லையில் இருந்து விவசாயிகளை பாதுகாக்க வேண்டும், உள்ளாட்சிகளுக்கு கூடுதல் நிதி வழங்க வேண்டும், மிக பழமை வாய்ந்த சிதிலமடைந்து வரும் காவல் நிலையத்தினை இடித்து புதிதாக கட்ட வேண்டும், ஏரி குளங்களை தூர்வார வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இதில் தாலுகா செயலாளர் சிலம்பரசன், குணசேகரன், கார்த்திகேயன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.